பரிணாம வளர்ச்சி இந்த தத்துவத்தின்படி வேணுகோபால் ராவ் என்பவரிடம் ஒரு முறை காளஹஸ்தியில் அங்கே ஒரு குளம் இருக்கிறது. நடைப்பயிற்சியின் போது அவருடன் ஆங்கிலத்தில் உரையாடினேன். முக்கிய சாராம்சம் என்னவென்றால், மனிதன் மனித குரங்கிலிருந்துதான் பரிணாமம் அடைந்து ஆறு அறிவு பெற்ற மனிதனாக தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்ன பொழுது அவர் மறுத்தார், முற்றிலும் மறுத்தார். குரங்கு இன்னும் குரங்கு குட்டிகளைத்தான் தருகிறதே தவிர மனிதனை அதிலிருந்து வரவில்லை என்று சொன்னார். நல்ல விளக்கமெல்லாம் தந்தேன். இருந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இன்று எனக்கு ஒரு வெற்றியாக சொல்ல வேண்டும், ஒரு சான்று கிடைத்துள்ளது. வௌவால் நமக்கு தெரியும். வௌவால் அது ஒரு பறவை இனம்தான். எத்தனையோ விதமான பறவைகள் இருக்கின்றன. அதில் வௌவால் பல வகைகள் இருக்கின்றன. 2000 வகைகள் இருப்பதாக இன்று காலை அதை படித்து தெரிந்து கொண்டேன். நமக்கு உதவி செய்வது கூகுளும் விக்கிபீடியாவும் தான். அந்த வகையிலே வௌவால் ஒரு பாலூட்டி, குட்டி போட்டு பால் கொடுக்கும். எப்படி மனிதர்கள் போல, சில விலங்குகள் போல, பசு, எருமை, புலி, பால், புலி, சிங்கம், யானை போன்றவை பாலூட்டிகள் தான். அந்த வகையில் வௌவாலும் இருக்கும் பொழுது அது ஒரு பரிணாம வளர்ச்சி ஒரு சான்றாக இருக்கிறது. எப்படி பறவைகள் பறந்து போகின்றன, ஆனால் அவைகள் முட்டையிடும், முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அதன் குஞ்சுகள் வெளிப்படும். ஆனால் வௌவால் பறவை இனம்தான், அதுவும் பறக்கும், ஆனால் தொங்கிக் கொண்டிருக்கும். அது முட்டையிடுவதில்லை, குஞ்சு போடுகிறது. கரு உருவாகி குஞ்சாக அது பொரிக்கிறது, வெளிவருகிறது. முக்கியமாக அதுதான், முட்டை போடுவதில்லை, நேரடியாக அது குஞ்சு வெளிவருகிறது. இது பரிணாம வளர்ச்சியின் சான்றாக நான் கருதுகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவென்று நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். பரிணாம வளர்ச்சி இது ஒரு முக்கியமான சான்றாக நான் கருதுகிறேன். இதை காண்பவர்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிரலாம். அது சரி என்று நீங்கள் விரும்பினால், நினைத்தால் இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். பரிணாம வளர்ச்சி எவ்வளவோ வருடங்களுக்கு முன்பு ஒரு ஓரினத்திலிருந்து, ஓரின செல், அதிலிருந்து தான் இன்று நாம் வந்துள்ளோம். நமக்கு அடுத்த கட்டமும் இருப்பதாக நான் நம்புகிறேன். நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு நாம் நகர்வோம். அதுக்கு பல கோடி வருடங்கள் ஆகும். அப்படித்தான் பூமியிலே நடந்தது. எனவே நண்பர்களே, இதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேட்டு இது சரியா தவறா என்பதை நீங்கள் சொல்லலாம். உங்கள் கருத்துக்களை நான் வரவேற்கிறேன்.